வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். 1929ஆம் ஆண்டு வெளியான சைமன் குழுவின் அறிக்கை பல தரப்பட்ட இந்தியர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த கட்ட அரசியல் சீர்திருத்தங்களை தீர்மானிக்க வேண்டுமென பரிந்துரைத்திருந்தது. மேலும் 1930களில் சட்ட மறுப்பு இயக்கத்தால் இந்தியாவில் விடுதலை போராட்டம் தீவிரமடைந்தது. பல பிரிட்டிஷ் தலைவர்கள் இந்தியாவுக்கு மேலாட்சி அங்கீகாரம் வழங்கும் காலகட்டம் வந்துவிட்டதாக கருதினார்கள். எனவே சைமன் குழுவின் பரிந்துரையின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தீர்மானிக்க வட்டமேஜை மாநாடுகளை கூட்டப்பட்டன. 1930 நவம்பர் 12ஆம் தேதி ஆறாம் ஜார்ஜ் மன்னர் முதலாவது வட்டமேசை மாநாட்டை தொடங்கி வைத்தார். இந்திய தேசிய காங்கிரசு சட்டமறுப்பு இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருந்ததாலும் அதன் பெரும்பான்மையான தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததாலும் இம்மாநாட்டை புறக்கணித்துவிட்டது. ஐக்கிய ராஜ்யத்தின் பிரதமர் ராம்சே மெக்டொனால்டு தலைமை வகித்த இம்மாநாட்டில் 3 பிரித்தானிய அரசியல் கட்சிகளின் சார்பில் 16 பிரதிநிதிகளும் பிரித்தானிய இந்தியா மற்றும் அதன் சமஸ்தானங்களின் பிரதிநிதிகளாக 57 பேராளர்களாக இந்து மகா சபையினர், இந்திய கிறிஸ்துவர்கள், முஸ்லிம் தலைவர்கள், சீக்கியர்கள் போன்றோர் கலந்து கொண்டனர். இவர்களோடு தாழ்த்தப்பட்டவர்களின் சார்பாக அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒரு அனைத்திந்திய கூட்டாட்சி ஆட்சி முறையை உருவாக்குவது குறித்து இம்மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. இதற்கு கலந்து கொண்ட அனைத்து தரப்பினரும் ஒப்புதல் அளித்தனர். ஆட்சி பொறுப்பை அதிகார அமைப்பிலிருந்து சட்டமன்றங்களுக்கு மாற்றுவது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.